இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இணைய பகடிவதை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தெளிவான சட்டங்கள் தேவை என்கிறார் போலீஸ் படை தலைவர். நாட்டில் இணைய பகடிவதை பிரச்சினையை சிறந்த முறையில் தீர்வு காண அரச மலேசிய போலீஸ் படைக்கு தெளிவான சட்டங்கள் தேவை என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் இன்று அறிவித்தார். இதுபோன்ற புகார்களை கையாள நடப்பில் உள்ள தண்டனை சட்டம் மற்றும் 1998ஆம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்ட விதிகளை காவல்துறை பயன்படுத்த வேண்டியுள்ளது. மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் அச்சுறுத்தல் சம்பந்தப்பட்ட புகார்கள் குற்றவியல் சட்டத்தின் கீழும், இழிவுபடுத்தக்கூடிய மற்றும் புண்படுத்தும் கருத்துக்கள் தொடர்பான புகார்கள் 1998ஆம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழும் விசாரிக்கப்படுகின்றன. இச்சூழலில் இணைய வழி மிரட்டல் தொடர்பான தெளிவான சட்டத்தின் அவசியம் குறித்து விவாதிக்க தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சிலை தாங்கள் சந்தித்ததாக ரசாருடின் கூறினார். இவ்விவகாரம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடுவதற்கு குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறை ஆகியவற்றின் அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்று அவர் சொன்னார். சமூக ஊடகங்களில் மேற்கொள்ளப்படும் இணைய பகடிவதை அச்சுறுத்தலை கையாள்வதற்கு ஏதுவாக குற்றவியல் சட்டம் மற்றும் தகவல் 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பிற சட்டங்களை தகவல் தொடர்பு அமைச்சு மறு ஆய்வு செய்யும் என்று ஃபாமி நேற்று முன்தினம் கூறியிருந்தார். இணைய பகடிவதை தொடர்பான புகார்களை கையாள பிரத்யேக சட்டத்தை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தையும் அரசாங்கம் ஆராயும் என்று அவர் கூறினார். திருச்சியில் இருந்து மலேசியாவுக்கு கூடுதல் விமான சேவை பாத்திக் விமான நிறுவனம் அறிவிப்பு. திருச்சியில் இருந்து மலேசியா செல்லும் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் விமான சேவைகளை வழங்க பாத்திக் ஏர் விமான நிறுவனம் முன்வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் அதிகமான பயணிகளை கையாளும் விமான நிலையங்களில் சென்னையை அடுத்து திருச்சி விமான நிலையம் செயல்படுகிறது. இந்நிலையில் திருச்சியில் இருந்து மலேசியாவிற்கு செல்லும் விமானம் பயணிகளின் கூட்டம் நிரம்பிச் செல்வதால் கூடுதல் விமானங்களை இயக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். மலேசியாவிற்கான சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து அதிகரிப்பதால் விரைவில் மலேசியாவின் பாத்திக் ஏர் விமான நிறுவனம் கோலாலம்பூர் திருச்சிக்கு இடையே தனது விமான சேவைகளை தினசரி 2ஆக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூட்டிற்கு காரணம் யார்? அமெரிக்க அதிபர் தேர்தலில் எதிர்பாராத திருப்பம். டொனால்டு ட்ரம்பின் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பாய்ந்த தோட்டாக்களில் ஒன்று அவரை உரசிவிட்டு சென்றது. ஆனால் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் கொல்லப்பட்டதற்கும் இருவர் படுகாயம் அடைந்ததற்கும் அந்த துப்பாக்கியில் இருந்து வெளிப்பட்ட தோட்டாக்கள் காரணமாகிவிட்டன.
அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தை உலுக்கியதோடு மட்டுமல்லாது அந்த நாட்டின் சமூக மற்றும் கலாச்சார கட்டமைப்பையும் இந்த தோட்டாக்கள் சேதப்படுத்தி உள்ளன. அமெரிக்க அரசியலில் பாதுகாப்பு குறித்து பல தசாப்தங்களாக உருவாக்கப்பட்டிருந்த மாயை அதிர்ச்சிகரமான முறையில் சிதைந்துவிட்டது. ட்ரம்புக்கு சிறிய காயங்கள் மட்டுமே ஏற்பட்டன. ஆனால் நூலிழையில் அவர் தப்பித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். நியூயார்க் டைம்ஸ் நாளிதழில் வெளியான புகைப்படத்தில் முன்னாள் அதிபரின் தலைக்கு அருகே காற்றை கிழித்து கொண்டு ஒரு தோட்டா பாய்வதை காண முடிகிறது. இது அமெரிக்க அரசியல் வரலாற்றின் ஒரு இருண்ட காலத்தை நினைவுபடுத்துகிறது. அரை நூற்றாண்டுக்கு முன்பு இரண்டு கென்னடி சகோதரர்கள், ஒருவர் அதிபர், மற்றொருவர் அதிபர் வேட்பாளர், கொலையாளிகளின் தோட்டாக்களால் வீழ்ந்தனர். சில குடியரசுக் கட்சி அரசியல்வாதிகள் இந்த தாக்குதலுக்கு ஜனநாயக கட்சியினர் மீது பழி சுமத்தி உள்ளனர். ட்ரம்ப் அமெரிக்க ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் செயல்படுகிறார் என்ற ஜனநாயக கட்சியினரின் கடுமையான குற்றச்சாட்டுதான் இந்த தாக்குதலுக்கு காரணம் என்கின்றனர் ட்ரம்ப் தரப்பு. HRD கோப் விசாரணையில் அனைத்து உண்மைகளும் வெளிப்படும். HRD கோப் விசாரணையில் அனைத்து உண்மைகளும் வெளிப்படும். ஆகையால் இந்த விவகாரத்தில் அனைத்து தரப்பும் பொறுமை காக்க வேண்டுமென்று மலேசிய ஊழல் கண்காணிப்பு அமைப்பின் முன்னாள் துணைத் தலைவர் சாவ் ஃபோங்லிங் கேட்டுக்கொண்டுள்ளார். HRD கோப் தவறாக நிர்வகித்ததாக கூறப்படும் முறைகேடுகளை விசாரிக்க அனைத்து தரப்பினரும் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் முழுமையான விசாரணைகளை நடத்த அதிகாரிகளுக்கு அவகாசம் அளிக்க வேண்டும். மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம், தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ கைருல் டிசாமி டவுட், HRD கோப்பின் தலைமை இயக்குநர் டத்தோ வீரா சாகுல் ஹமீத் டவுட் ஆகியோர் MACC விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தந்து வருகின்றனர் என்று அவர் சொன்னார். இங்கிலாந்து அணிக்கு மீண்டும் பேரிடி, யூரோ கிண்ணத்தை வென்று வரலாறு படைத்தது ஸ்பெயின். இன்று அதிகாலை நேரத்தில் நடைபெற்ற யூரோ கிண்ண கால்பந்து போட்டி இறுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் 2-1 என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்தை வீழ்த்தி நான்காவது முறையாக யூரோ கிண்ணத்தை வென்று வரலாறு படைத்தது. ஜெர்மனி பெர்லின் அரங்கில் நடந்த இறுதி ஆட்டத்தை கோடிக்கணக்கான ரசிகர்கள் கண்டுகளித்தனர். இம்முறை நடந்த ஐரோப்பிய கிண்ண போட்டியில் ஸ்பெயின் அணி ஒரு ஆட்டத்தில் கூட தோல்வி காணவில்லை என்ற வரலாற்றையும் தமக்கு சொந்தமாக்கிக் கொண்டது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான இறுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தியது. ஆட்டத்தையும் முழுமையாக தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஸ்பெயின் அணி முதல் பாதி ஆட்டத்தில் கோல் அடிக்க முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அது கைகூடவில்லை. பிற்பகுதி ஆட்டத்தின் 47வது நிமிடத்தில் ஸ்பெயின் அணியின் இளம் ஆட்டக்காரரான நிக்கோ வில்லியம்ஸ் முதல் கோலை அடித்தார். மாற்று ஆட்டக்காரராக களமிறங்கிய இங்கிலாந்தின் பால்மர் அடித்த கோல் 1-1 என்ற சமநிலைக்கு கொண்டு வந்தார். ஆட்டம் முடிய 4 நிமிடங்கள் மட்டுமே எஞ்சியிருந்த நிலையில் ஸ்பெயின் அணியின் வெற்றி கோலை ஓயர்ஸ்பால் அடித்தார்.
இதன் வழி 2-1 என்ற கோல் எண்ணிக்கையில் ஸ்பெயின் அணி யூரோ கிண்ணத்தை தட்டிச் சென்றது. 2020ஆம் ஆண்டுக்கான யூரோ இறுதியாட்டத்தில் இத்தாலி அணியிடம் தோல்வி கண்டு கிண்ணத்தை தவறவிட்ட இங்கிலாந்து தொடர்ச்சியாக இரண்டாவது முறை ஸ்பெயினிடம் தோல்வி கண்டதால் அதன் ரசிகர்கள் கண்ணீரில் மூழ்கினர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.